ஒரு விஞ்ஞானி சொல்றார், நீங்களாம் அம்மா வயிற்றுக்குள்ள இருந்து வெளியே வரும்போது தலை தான் ஃபர்ஸ்ட் வரணும். கால் வந்துச்சுன்னா உயிரை காப்பாற்ற முடியாது. தலை மேலே இருக்கும், கால் கீழே இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமா தலை திரும்பி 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 நீங்க வரணும், கீழே வரணும். கண்ணுக்கு தெரியாத ஒரு துளை, பீரியட்ஸ் வர துளை, அதன் வழியாக தான் மூணு கிலோ பிள்ளையா இருக்கிற நீங்க வெளியே வரணும். எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? எவ்வளவு கஷ்டம், பெயின் அவ்வளவு வலிக்கும். ஒரு சயின்டிஸ்ட் சொல்றாரு, தண்டுவட முடிகிற இடத்துல ஆணியை வச்சு சுத்தியலால் அடிச்சா எப்படி வலிக்குமோ இந்த தாய்க்கு அப்படி வலிக்கும். அவ்வளோ பெயின் இருக்கும். அவ்வளோ பெயினையும் தாண்டி மூச்சு காத்தை இழுத்து உங்க தலையை நோக்கி புஷ் பண்ணி தள்ளி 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 உங்களோட வந்து உடம்பை வந்து வெளியே கொண்டுருவா. மூச்சு காத்தை புஷ் பண்ணி தள்ளலைன்னா தலை வெளியே வராது. அந்த தாயை தான் நமக்கு பிடிக்க மாட்டேங்குது, அந்த அம்மாவை பிடிக்க மாட்டேங்குது, அந்த அம்மா கூட சண்டை போடுறோம். மாதிரி தினம் ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்காதம்மா, பேசாம இருமா கொஞ்ச நேரம், நானே பார்த்துக்குவேன், எனக்கு எல்லாம் தெரியும். சும்மா சும்மா குறை சொல்லிக்கிட்டு இருக்காத, வேலை சொல்லாத, வேலை வாங்கிக்கிட்டே இருக்காத. அந்த அம்மாவை தான் நமக்கு பல விஷயங்கள்ல நமக்கு பிடிக்க மாட்டேங்குது. அன்னைக்கு என்னால் மூச்சு காத்தை பிடிச்சி புஷ் பண்ணி தள்ள முடியாத முடிவு பண்ணியிருந்தான்னு வைங்க, என்ன இருக்கும்? நம்ம உயிரோட வந்திருக்கவே மாட்டோம், அங்கனே செத்துருப்போம். ஆனா எந்த தாயும் எனக்கு என்னன்னாலும் பரவாயில்ல, என் பிள்ளை நல்லபடியா வெளியே வரணும் அப்படிதான் நினைப்பாளே தவிர, ஏதாவது கோவத்துல ஆதங்கத்துல நீங்க சேட்டை பண்ணும்போது பத்து மாசம் எவ்வளவு கஷ்டப்பட்டு சுமந்து பார்த்தேன் தெரியுமா அப்படின்னு அம்மா சொல்லும்போது பிள்ளை சொல்லுது, அதையே சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க, அப்புறம் நன்மையெல்லாம் இல்லாம போயிடும். எப்படி அதையே சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க, அப்புறம் அதுக்கு பிரயோஜனமே இல்லாம போயிடும். அப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு நீ தானே பெத்த, நானாவா வந்தேன், உங்க வயிற்றுக்குள்ள இருந்து கஷ்டப்பட்டு நான் பிறந்து வெளியே வரப்போறேன்னு எனக்கு தெரியுமாக்கும், நீங்க தான் பெத்தீங்க, நானாவா வந்தேன். இதுக்கு பின்னாடி இருக்க மறைவான ஞானம் நம்ம பிள்ளைகளுக்கு தெரியாது பார்த்தீங்களா? யாரு கேட்டது, யாரு தாயை செலக்ட் பண்ணது, யாரு வந்தது, இறைவன் எப்படி அனுப்பினா, இந்த மறைவான ஞானம்லாம் நம்ம பிள்ளைகளுக்கு கிடையாது. நானாவா வந்தேன், நீங்க தானே பெத்தீங்க, செய்யுங்க, கேட்கறத வாங்கி கொடுங்க, இன்னைக்கே வாங்கி கொடுங்க, நான் நினைச்சதுதான் நடக்கணும். அப்போ பெத்த தாயினுடைய பாசமே நமக்கு விளங்கலை, நமக்கு அவ வந்து சில சமயம் எதிரியா போயிடுறா, அவளை பிடிக்க மாட்டேங்குது, சண்டை போடுறோம், கெட்ட வார்த்தை பேசுறோம், அவளை வெறுக்கிறோம். மற்றதெல்லாம் விடுங்க, எனக்கு எங்க அம்மாவை பிடிக்கவே மாட்டேங்குதுரி, ஒரே சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, திட்டிக்கிட்டு இருக்காங்க, டென்ஷனா இருக்கு சொல்லக்கூடிய பிள்ளைகளை கேட்டிருக்கீங்களா? நாங்க நிறைய கேட்குறோம். தோளுக்கு மேல பிள்ளை வளர்ந்துட்டானா அம்மா யாரோ நம்ம யாரோ, அம்மா என்னை டிஸ்டர்ப் பண்ணாத, எனக்கு ஒரு பிரைவசி வேணும். இப்படியான பிள்ளைகள் நிறைய பேர் இருக்காங்க. அம்மாவை பிடிக்க மாட்டேங்குது, அம்மாவை ஒரு விதமான டிஸ்டர்பன்ஸா பாக்குறாங்க, தோண தோண அம்மா சொல்லிட்டு இருக்காங்க, நம்மளை வந்து ஃபோன் யூஸ் பண்ண விட மாட்டேங்கிறாங்க, ஏதாவது ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க, நம்மளை ஃபாலோ பண்றாங்க, கண்காணிக்கிறாங்க, நம்ம நினைச்சபடி நம்மளை இருக்க விட மாட்டேங்கிறாங்க. கேள்விப்படுறீங்களா அப்படி பிள்ளைகள் எல்லாம்? நீங்க யாராவது அப்படி இருக்கீங்களா? அம்மாவை பிடிக்கல, ஒரே எரிச்சலா வருது. ஏன்னா அவங்க பயப்படுறாங்க, எங்களை பார்த்து பயப்படுறாங்க, நாங்க தப்பா போயிருவோமோன்னு பயந்து பயந்தே எங்க மேல நிறைய விஷயங்களை தூக்கி போடுறாங்க, எங்களால் அதை ஃபேஸ் பண்ண முடியல. பெற்ற தாயை அவளோட பாசத்தை உணர முடியாத பிள்ளைகள் இந்த உலகத்துல ஜெயிக்கவே முடியாது.
அப்படி யாராவது உங்க அம்மா கூட சண்டை போட்டிருக்கீங்க, ஹர்ட் பண்ணியிருக்கீங்க, உங்க அம்மாவை அழுக வச்சிருக்கீங்களா? நீங்க யாராவது உங்களால உங்க அம்மா அழுதுருக்காங்களா? என்னைக்காவது ஒரு நாள் சண்டை போட்டிருக்கீங்களா? என்னைக்காவது ஒரு நாள் சண்டை போட்டிருப்போம், என்னைக்காவது ஒரு நாள் அழ வச்சிருப்போம், என்னைக்காவது ஒரு நாள் திட்டியிருப்போம், என்னைக்காவது ஒரு நாள் பேசாம இருந்திருப்போம். மொதல் பேச வந்து நம்ம கிட்ட பேசுறது யாரு? சண்டை போடும்போது நம்ம போய் பேசுவோமா, அம்மா வந்து பேசுவாங்களா? ஆ, அம்மா தான் வந்து பேசுவாங்க. மானம் கெட்டவள் பிள்ளை கூட சண்டை, நம்ம தான் பெத்து வளர்க்குறோம், அந்த பிள்ளை சண்டை போட்டு போயிருக்கு, வந்து பேசட்டும் அப்படின்னு அம்மாவால் இருக்க முடியாது. எட்டி எட்டி பாப்பா, என்னடா சாப்பாடு கொடுக்கணுமே, என்ன செய்யறது, நான் சாப்பிட மாட்டேன், எதுவும் செய்ய மாட்டேன், எனக்கு எதுவும் வேண்டாம். எட்டி எட்டி பார்ப்பாங்க, என்ன செய்யலாம் என்ன செய்யலாம், எப்படி இது பண்றது, எப்படி ஆரம்பிக்கிறது. கடைசியில சரி சரி வந்து சாப்பிடு அப்படிம்பாங்க. எனக்கு எதுவும் வேண்டாம். எல்லா வீட்லயும் நடக்குது, எனக்கு எதுவும் வேண்டாம், நான் சாப்பிட மாட்டேன். இப்படி எப்படி சமாதானப்படுத்தி கொண்டு போறது அப்படிங்கிற ஒரு பஞ்சாயத்துலாம் நடக்கும். அப்புறம் சரியாகும். அப்புறம் நம்மளுக்கும் மான ரோஷமே இல்லாம, அம்மா எனக்கு அது நூடுல்ஸ் செஞ்சு கொடு, எனக்கு அது செஞ்சு கொடு, எனக்கு சப்பாத்தி போட்டு கொடு, எனக்கு தக்காளி சோறு செஞ்சு கொடுன்னு போயிடுவோம். என்ன அப்படியே போயிடுவோம். ஒரு சண்டையெல்லாம் நடக்கும். இன்னைக்கு வீட்டுக்கு போய் உங்க அம்மாவை டைட்டாக ஹக் பண்ணி ஒரு முத்தம் கொடுத்து ஒரு சாரி ஒரு thanks சொல்லுங்க. அம்மா இவ்வளோ கஷ்டப்பட்டு என்னை நீ பெற்றிருக்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு என்னை நீ பார்த்துக்கிற, தேங்க்ஸ்மா. உன்னையும் நான் வந்து சண்டை போட்டு டென்ஷன் ஆக்கி உன்னை அழ வச்சிருக்கேன் பார்த்தியா சில சமயம், அதுக்காக சாரி. இனிமே நான் சண்டை போட மாட்டேன், இனிமே நான் உன்னை திட்ட மாட்டேன், இனிமே மறந்து கூட உன்னை நான் வெறுக்க மாட்டேன், நான் உயிரோடு இருக்க வரைக்கும் உன்னை பார்த்துப்பேம்மா. வாயை திறந்து சொல்லுங்களேன், நீ நான் உயிரோடு இருக்க வரைக்கும் உன்னை நல்லா பார்த்துக்குவேம்மா, நீ எதுக்கும் கவலைப்படாத சொல்லுங்க. அப்படியே இந்த உலக பூமி பந்து உருண்டே உங்க அம்மா கைக்கு வந்துட்ட மாதிரி அவளுக்கு ஹாப்பி ஆயிரும். சார் என் மக இப்படி சொல்லிட்டாளே, என்னமோன்னு நினைச்சோமே, நம்ம மகளுக்கு நம்ம மேல எவ்வளோ பாசம், அவளுக்கு எந்த கவலையுமே இருக்காது. அதுக்கு பிறகு எல்லாம் உடஞ்சு நொறுங்கிரும், அவ்வளோ ஹாப்பி ஆயிரும் அந்த பூமியில. உங்களை நினைச்சு நினைச்சு நம்ம பிள்ளை எந்த தப்பு தவறுக்கும் போயிடக்கூடாதுன்னு நினைச்சு நினைச்சு அழுது கொண்டிருக்கக்கூடிய ஒரே ஜீவராசி பெத்த தாய் மட்டும்தான். எந்நேரமும் உங்களை பத்தின சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும். அப்பா கூட வெளியே வேலைக்கு போவாரு வருவாரு, பல சமூக பிரச்சனைகள், பஞ்சாயத்துகள், பல மைண்ட்ல ஐடியாஸ் நிறைய இருக்கும். நான் பெத்த தாய் மட்டும்தான் என்ன வேலை செஞ்சாலும் அவங்க மைண்ட்ல நீங்க இருந்துட்டே இருப்பீங்க. நான் தான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், என் பிள்ளை கஷ்டப்படாம நல்லபடியா வந்துடணும். இதுல அப்பாவோட சப்போர்ட் இல்லாம இருக்கிற அம்மாக்கள் எத்தனை பேர் இந்த உலகத்துல சிங்கிள் மதரா இருந்து பிள்ளைகளை வளர்க்குறாங்க தெரியுமா? அப்பா இறந்து போயிடுவாரு, இல்லைன்னா வாப்பா வந்து விட்டுட்டு போயிடுவாரு. சிங்கிள் மதரா நின்று வளர்க்கக்கூடிய உங்க நிலைமை எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? நீங்க என்ன செய்றீங்க உங்க அம்மா உங்க தாய்க்கு திருப்பி என்ன செய்றீங்க? பிறந்த உடனே வாந்தி எடுத்திருப்பீங்க, காதுல சீழ் வடியும், மூக்குல சளி வடியும், பால் குடிச்ச உடனே அப்படியே வாமிட் பண்ணுவீங்க, கண்ணுல இருந்து தண்ணி வடியும்.
உச்சா போறது, மலம் கழிக்கிறது, எந்த துவாரங்கள்லாம் இருக்கோ, தொப்புள்ள இருந்து சில பேருக்கு தண்ணி கசியும். இறைவன் எங்கெல்லாம் துவாரங்களை வச்சானோ அந்த ஓட்டைகள் வழியா உடம்புல இருந்து தண்ணீர் கசியும், கழிவுகள் வெளியேறும். ஏன்னா பத்து மாதமும் கழிவுக்குள்ளதான் இருந்துட்டு வெளியே வர்றீங்க. உங்களோட சிறுநீர்லையும் தாயுடைய ரத்தத்துக்குள்ளேயும் இருந்து பிறண்டு ஸ்விம்மிங் பூல் மாதிரி நீச்சல் அடிச்சுட்டு தான் வெளியே வருவீங்க. அந்த கழிவு வெளியேறும். தொடச்சு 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 சுத்தம் பண்ணுவாங்க. இன்னைக்கெல்லாம் யாராவது வாமிட் எடுத்துட்டாங்கன்னா நமக்கு ஒரு மாதிரி ஆயிரும், ஐயோ கூட படிக்கிற பிள்ளை வாமிட் எடுத்துட்டா அப்படின்ட்டு. சாப்பிட ஓடாது, ஒன்றும் செல்லாது, அவ்வளோ ஸ்மெல்லு. நீங்கள் இதெல்லாம் செய்யும்போது ரெண்டு வருஷம் தொடச்சி சுத்தப்படுத்தி ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு ஓடி போய் பார்த்து ஊசி போட்டு தட்டி கொடுத்து நீங்கள் நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் ஆட்டம் போடுவீங்க. இவளும் நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் இருக்கணும். பகலில் ஃபுல்லாக நீங்கள் தூங்குவீங்க, அம்மானால பகல் ஃபுல்லாக தூங்க முடியாது. அவங்க நிறைய கமிட்மெண்ட் இருக்கும். தூக்கத்தை தொலைத்தவள் உங்களுக்காக, தன்னோட துக்கத்தை கூட உங்களிடத்துல வெளிக்காட்டி கொள்ளாதவள், தன்னோட எல்லா ஆக்கங்களையும் உங்களுக்காக அழிச்சு கொண்டவள். நீங்க அவளுக்கு ஏக்கங்களை மட்டும்தான் பரிசா தர்றீங்கன்னு இன்னைக்கு ஒரு தலைமுறை போய் கொண்டிருக்கு. அதுக்குள்ள நம்ம போயிடாம இன்னைக்கு போயிட்டு உங்க அம்மாட்ட ஒரு சாரி, ஒரு thanks, ஒரு முத்தம் இன்ஷா அல்லாஹ். யார் யார் கண்டிப்பா செய்ய போறீங்க? கண்டிப்பா வீட்டுக்கு போயிட்டு இன்னைக்கு என்னோட தாய்க்காக இந்த அழகான ஒரு நிகழ்வை செய்வோம். சுபஹானல்லாஹ். கை கீழே போட்டுக்கோங்க. இந்த பிறந்த பலனை அடையிறதுன்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு ஃபீல் உங்க அம்மாவுக்கு வந்து கொடுங்க. இன்னைக்கு போய் மறக்காம சொல்லுங்க, அம்மா நீ இனிமே எதுக்குமே கவலைப்படாதம்மா, நான் உயிரோட இருக்க வரைக்கும் உன்னை நல்லா பாத்துக்கிறேன். அப்ப நமக்குள்ள வந்து பெற்ற தாயை கவனிச்சு பராமரிச்சு பாத்துக்கணும். அவ அவ கஷ்டப்பட விடாம அவளை நம்ம டேக் ஓவர் பண்ணிக்கணும். போதும், தோளுக்கு மேல வளர்ந்துட்டீங்க தாய்க்கு, இனிமே அவ கஷ்டப்பட்டதெல்லாம் போதும். அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுவோம், அம்மாவுக்கு பாத்திரம் கழுவி கொடுப்போம், வீடு கூட்டி கொடுப்போம். அம்மா இருமா நான் கால் பிடிச்சி விடுறேன், பீரியட்ஸ் உனக்கு நான் கால் அமைக்க விடுறேம்மா, குடுமா. எவ்வளோ சந்தோஷமா இருக்கும் அந்த தாய்க்கு தெரியுமா? தாயின் காலடியில் சொர்க்கம் கிடக்கிறது. சொர்க்கத்துக்கு அடி மேல அடி எடுத்து வச்சு வேகமா நடக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? சுபஹானல்லாஹ். தாயின் காலடியில் சொர்க்கம் கிடைக்கிறது. எப்படி பாத்துக்க போறீங்க? எப்படி பராமரிக்க போறீங்க? என்ன செய்ய போறீங்க? அவளோட காலடியில தான் கிடக்குது. இதைய விட்டுட்டு எங்க போய் சொர்க்கத்தை தேடுறீங்க? அந்த காலடியில, தாயோட காலடியில சொர்க்கம் கிடக்குன்னு விளங்கணும்னா நீங்க அல்லாஹ் ரசூலை விளங்கணும், குரானை விளங்கணும். இன்னும் பேணுதலா பாத்துக்குவீங்க. நீங்க உள தூய்மையோட இருப்பீங்க, எந்த இடத்துலயும் தப்பு பண்ணிட மாட்டீங்க. குரான் விளங்கும் போது, ஹதீஸ் விளங்கும் போது, ரசூல்லாவோட தியாக வரலாறு விளங்கும் போது, அப்ப தாய்க்கு எல்லா விதமான நன்மைகளும் தானா நடக்கும். தாயின் காலடியில் சொர்க்கம் கிடக்கு. அவ்வளவு நல்லபடியா பாத்துக்கோங்க. இங்க வடிக்கிற ஒவ்வொரு சொட்டு கண்ணீரும் சொர்க்கத்துக்கான ஸ்ட்ராங்கான படிக்கட்டு, போய்கிட்டே இருக்கலாம். சுபஹானல்லாஹ். எத்தனையோ நாள் கொஞ்சம் கூட ஈவிரக்கப்படாம அந்த தாயை நம்ம கஷ்டப்படுத்தியிருக்கோம் வார்த்தைகளால.
ஆனா உங்களை வயிற்றுக்குள்ள வச்சுட்டு கொஞ்சம் இருப்பா, அம்மா குட்டி புஜ்ஜு குட்டி அது இது என்னென்ன வாயில வருதோ கொஞ்சி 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 வயிற்றுல இருக்கும்போதும் சரி, வெளியே வந்த பிறகும் சரி, மொழியே புரியாது, யாருக்கும் புரியாது. உங்களை அவ்வளோ தாங்கி தாங்கி கொஞ்சி கொஞ்சி அப்படி வளர்த்தவ தான் உங்க தாய். உங்களோட பிரெயின்ல அதெல்லாம் ரெக்கார்ட் ஆகலை, மனுஷனோட பிரெயின்ல அதெல்லாம் ரெக்கார்ட் ஆகலை. ஒரு அஞ்சு வயசுல இருந்தா விவரம் தெரியுது. திடீர்னு அம்மா செத்து போயிட்டா நம்ம நிலைமையெல்லாம் என்ன? இன்னைக்கு எங்க அப்பா வந்து உயிரோட இல்லை, எங்க போய் யாருக்கிட்ட பாசத்தை காட்டுறது, தேடுறது, என்ன செய்யறது? இதயம் எப்ப நிற்கும்னு தெரியலையே. தாய் தகப்பன் இருக்கும்போதே அவங்களுக்கு அன்பை செலுத்துங்கள், பாசத்தை காட்டுங்க, காசு சேர்த்து வச்சு அவங்களுக்கு கிஃப்ட் வாங்கி கொடுங்க, சர்ப்ரைஸ் பண்ணுங்க, அவங்கள ஹாப்பியா பார்த்துக்கோங்க, அவங்களோட நீங்களும் ஹாப்பியா இருங்க. சின்ன பிள்ளைகள் இப்பதான் நீங்க ஹாப்பியா இருக்க முடியும். பிறகு நிறைய கமிட்மெண்ட் வரும், பெரிய பிள்ளைங்களாவீங்க, கல்யாணம் முடிச்சு கொடுப்பாங்க, வாழ்க்கை பெருசு, இந்த உலகத்தோட சூழ்ச்சிகளை எல்லாம் நம்ம பார்ப்போம். அதெல்லாம் இல்லாம இப்பதான் நீங்க அப்படியே பட்டாம்பூச்சி மாதிரி வீட்டுல ஜாலியா இருக்கலாம். இருங்க, உங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. உங்க அம்மாவையும் ஹாப்பியா வச்சுக்கோங்க, நீங்களும் ஹாப்பியா இருங்க. வேணுங்கிறத சமைச்சு சிறப்பா சாப்பிடுங்க. நல்லா இங்க வர்றீங்க, மதரசாக்கு வர்றீங்க, சுபஹானல்லா, எந்த பஞ்சாயத்தும் இல்லாம சிறப்பா படிக்கலாம், எந்த நெருக்கடிகளும் இல்லாம படிக்கலாம். இங்க நல்ல பிள்ளைகளா இருந்துட்டா போதும், டிசிப்ளின்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் இருந்துட்டா போதும், பாடம்லாம் தானா படிச்சுக்கலாம். இங்க உங்களுக்கு எந்த நெருக்கடியும் கிடையாது. சுபஹானல்லா, இறைவன் மிகப்பெரியவன். இன்றைக்கு இவற்றை உங்களை சந்திச்சு பேசக்கூடிய ஒரு வாய்ப்பை இறைவன் எனக்கு தந்திருக்கான். உங்க அம்மாக்களுக்கு ஒரு அழகான ஒரு மகிழ்ச்சியான பொழுது அமைகிறதுக்கு இறைவன் இன்னைக்கு எங்களுக்கு இந்த பாக்கியத்தை தந்திருக்கான் அப்படிங்கிறத நாங்க நினைக்கிறோம். எனவே நூறு சதவீதம் டிசிப்ளினோட எவ்வளவு முடியுதோ அவ்வளவு படிப்போங்கிறதோட நிறைய புக்ஸ் படிக்கக்கூடிய அறிவு சார்ந்த பிள்ளைகளாக இருங்க. பெற்ற தாயினுடைய காலடியில் சொர்க்கம் கிடக்குங்கிற ஞாபகம் எப்போதும் உங்களுக்கு இருக்கட்டும், எப்போதும் உங்களுக்கு இருக்கட்டும். இங்க யாரோட வாப்பா பாத்து வெளிநாட்டுல வேலை செய்யறாங்களா? வெளிநாட்டுல ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு பேர் கை கீழே போட்டுக்கலாம். காய்ச்சல் அடிச்சுன்னு வச்சுக்கோங்க, வெளிநாட்டுல கஞ்சி வச்சு கொடுக்க ஆள் கிடையாது. காய்ச்சல்னா அப்படியே கடந்துருவோம்ல, நம்மளாலே எந்திரிச்சு வேலை செய்ய முடியாது, அப்படிதானே? வெளிநாட்டுல இருக்க தகப்பனுக்கு காய்ச்சல்னா கஞ்சி வச்சு கொடுக்க ஆள் கிடையாது. காய்ச்சல் எப்படி இருக்குன்னு தொட்டு பாக்குறதுக்கு ஆள் இருக்காது. என்னப்பா மாத்திரை இருந்தாப்பா தூங்கிட்டு இருக்கிற, எழுப்பி மாத்திரை கொடுக்கறதுக்கு அங்க யாரும் இருக்க மாட்டாங்க. அவங்கவுங்களா அவங்கள பார்த்துக்கணும், அவங்கவுங்களா சர்வைவ் ஆயிக்கணும். கஞ்சி இருக்கோ இல்லையோ தண்ணியவாது குடிச்சிட்டு மாத்திரை போட்டுக்கணும். எதுக்கு அவ்வளவு அனாதையா வாழ்றாங்க போய்? என் மகன் நல்லா படிக்கணும், என் மகளுக்கு உண்டானதை நான் வாங்கி கொடுக்கணும், என் வீட்டு கஷ்டத்தை நான் போக்கணும், அதனால நான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லன்னு வெளிநாட்டுல போய் கஷ்டப்படுறாங்களே, அந்த தகப்பன்மார்களோட நிலைமையெல்லாம் வார்த்தையால சொல்லி அந்த கஷ்டத்தை சொல்லிட முடியாது. சில பேரால வருஷத்துக்கு ஒரு தடவை வர முடியாது, மூணு வருஷத்துக்கு ஒருக்க, நாலு வருஷத்துக்கு ஒருக்க தான் வர முடியும். யோசிச்சு பாருங்க, நம்மளாம் சொந்த பந்தங்களோட வாழ்றோம், ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்காங்க, அம்மா கூட இருக்காங்க, டீச்சர்ஸை பார்க்குறோம், மதரசாவுக்கு போகிறோம், படிக்கிறோம். இறைவன் மிகப்பெரியவன். நம்மளுக்கும் கொஞ்சம் பாசத்தை தந்துட்டான் அவன் புறத்தில் இருந்து. அந்த பாசம் இருக்கிறதுனால தப்பிச்சு ஓடிட்டு இருக்கோம். இல்லைன்னா நம்ம மனசு கல்லா இருக்கும், உள்ள கருணை இருக்காது, நம்மளும் நாயும் ஒண்ணுதான் அப்படிங்கிற நிலைமைக்கு போயிருப்போம். அவன் புறத்திலிருந்து வந்து இறங்கினா பாசமும் கருணையும் மனுஷனை மனுஷனா வாழ வைக்குது. நீங்க உங்களோட தாப்பன்மார்களுக்காக நிறைய துவா செய்யுங்க. அவங்களாம் நல்லா இருக்கணும், நல்ல ஹெல்த்தோட இருக்கணும், அவங்க செய்யற வேலை அவங்களுக்கு ஈஸியா இருக்கணும், யார்கிட்டையும் அசிங்கப்பட்டு நின்றக்கூடாது. முதலாளின்னு ஒருத்தர் இருப்பாரு, அவங்கள்ட்ட போய் கஷ்டப்பட்டு தலை குனிஞ்சு நின்றக்கூடாது, கடன் வாங்குற சூழ்நிலை வரக்கூடாது. அப்போ அம்மாவோட தியாகம் ஒரு பக்கம் அப்படின்னா, அம்மாவோட தியாகத்தை கூட பத்து மாசம் அப்படிங்கிறதுல ஆரம்பிச்சு சொல்ல முடியும். நான் அப்பாவோட தியாகங்களை, இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களோட தகப்பன்மாரோட தியாகங்களை சொல்லவே முடியாது. அதனாலதான் தகப்பனின் பொருத்தத்தில் இறைவனின் பொருத்தம் இருக்கிறது. இவ்வளோ அழகான இஸ்லாம். நான் நிறைய துவா செய்யுங்க, எல்லாரும் நல்ல பிள்ளைங்களா இருங்க, தாய் தகப்பனுக்காக ஒரு வாழ்க்கை வாழுங்க. இறைவன் உங்களுக்கான வாழ்க்கையை நீங்க நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு சிறப்பாக்கி தருவான். அதெல்லாம் தாண்டி சிறந்த ஆலிமாவா வரணும், சொர்க்கத்துக்கு போகணும். நீங்க கைப்பிடிச்சு உங்க அப்பா அம்மாவை கூப்பிட்டு போயிடணும் சொர்க்கத்துக்கு. வாங்க உங்களுக்கு நான் இடம் பிடிச்சி வச்சிருக்கேன் அப்படின்னு. அந்த மாதிரியான சிறந்த பிள்ளைகளா நீங்கெல்லாம் வரணும் இன்ஷா அல்லாஹ். இங்க எவ்வளவோ பார்க்கலாம், டீச்சர்ஸை பார்க்கலாம், எவ்வளவோ பேரை பார்க்கலாம் உலகத்துல. உங்க அப்பா அம்மா மாதிரி யாரையும் பார்க்க முடியாது பார்த்தீங்களா? இல்ல, இறைவன் அந்த பாக்கியத்தை உங்களுக்கு தந்திருக்கான் அப்படிங்கும்போது நம்ம விளங்குவோம். உங்க அப்பா வெளிநாட்டுல வேலை செய்யறாங்கன்னா அவங்களுக்கு லெட்டர் எழுதுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு ஆரம்பிச்சு நீங்க மனசுல இருக்கிறதெல்லாம் விளக்கி லெட்டர் எழுதுங்க. மாசம் மாசம் ஒரு லெட்டர் எழுதுங்க. அம்மா வீட்டிலே தான் இருப்பா நம்ம பக்கத்துல, அவளுக்கும் ஒரு லெட்டர் எழுதுங்க. நீங்க பேச நினைக்கிறது, சொல்ல நினைக்கிறது, உங்க அன்பை வெளிப்படுத்தி ஒரு கடிதம் எழுதுறது ரொம்ப அழகான விஷயம். அந்த லெட்டரை படிக்கும்போது சி- சிரிப்பும் வரும், அழுகையும் வரும். ரொம்ப அழகான சுவாரஸ்யமான விஷயங்கள். கடிதம் எழுதுங்கள், கடிதம் எழுதுங்க, எழுத பழகுங்க. ரொம்ப அழகான விஷயம். தாய் தகப்பனோடு கூடிய ஒரு அழகான பிள்ளைகளா வாழுங்க சந்தோஷமா. இந்த பாக்கியம்லாம் ரசுல்லாவுக்கு கிடைக்கல பாத்தீங்களா? பிறக்கும் போதே அப்பா இல்லை, வஃபாத், அம்மா வயிற்றுக்குள்ள இருந்து வரும்போது. விவரம் தெரியும் போது ஆறு வயசு ஆகும்போது அம்மா மரணிக்கிறாங்க, அம்மா இல்லாம போயிட்டாங்க. அவங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கல, அனாதையா வளர்றாங்க. நான் பல சமயம் நினைச்சு பார்ப்பேன், ஊர் ஊரா சுத்தும் போது இந்த உலகத்துல நம்ம அனாதையாக்கப்பட்டோம் அப்படிங்கிற விஷயம் எனக்குள்ள ரொம்ப ஸ்ட்ராங்கா பதிஞ்சிருச்சு. அப்போ ஓடிக்கிட்டு இருக்கும்போது இந்த ஓட்டத்துல யோசிச்சு பார்ப்பேன், ரசூல்லா எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க, ஏதோ வேலைக்கு சாப்பாடு கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கலாம். அவங்களுக்கான தனிப்பட்ட அன்பு பாசம், கூப்பிட்டு கொஞ்சி அரவணைக்கிற விஷயங்கள்லாம் அவங்க வாழ்க்கையில நடந்திருக்குமா? அதனாலதான் பின்னால் அவங்க அவ்வளோ கரிசனப்பட்டு அவ்வளோ அதீதுகள் இருக்கு. அவங்க சபையில உட்கார்ந்துருக்கும் போது பிள்ளைய காணாமனு ஒருத்தர் தேடிக்கிட்டு வர்றாரு. சரி, இங்க பிள்ளை யாருமே பார்க்கலன்னு சொன்னோடனே நான் போய் அந்த வீதியில போய் தேட போறேன்ட்டு போகும்போது அவரை கூப்பிடுவார். கூப்பிட்டு சொன்னாங்களாம், நீங்க உங்க பிள்ளைய வீதியில் கண்டுபிடித்தால், நடு தெருவில் எங்கேயாவது கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா அங்கேயே முத்தம் கொடுத்து கொஞ்சி உங்க பாசத்தையெல்லாம் வெளிக்காட்டாதீங்க, நீங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போய் உங்க பிள்ளைகிட்ட உங்க முழு அன்பையும் காட்டுங்க. ஏன்னா உங்க வீதியில் விளையாடக்கூடிய பிள்ளைகளில் யாராவது ஒரு சிலர் அனாதைகளாக இருக்கக்கூடும். இப்ப அந்த அனாதையா இருக்க பிள்ளைக்கு மனசு எவ்வளவு ஏங்கும்ல, ஐயோ எனக்கு இந்த பாசம் கிடைக்கலையே, எனக்கு இந்த முத்தம் கிடைக்கலையே, என்னைய யாரும் இப்படி தேடலையே, அதனால நீங்க உங்க பாசத்தை கூட பொது வெளியில காட்டாதீங்க, அனாதைகள் இருக்கக்கூடும்னு சொன்னாங்கன்னா அவங்க அனாதையா வாழ்ந்தாங்க. அந்த தாக்கம் அவங்களுக்கு தெரியும், அந்த பரிதவிப்பு அவங்களுக்கு தெரியும். அதனால அதை கூட கூப்பிட்டு அந்த அவசரத்துல சொல்லி அனுப்புறாங்க அப்படின்னா, அனாதைகளை பார்த்தா தலை தடவி கொடுங்க, அவங்களுக்கு உங்க தலை தடவி கொடுங்க, உங்க உள்ளம் வந்து ரொம்ப இளக்கமாகும் கருணை மயமாகும்னு சொல்லி கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு எவ்வளவோ தியாகங்களை செஞ்சுதான் நமக்கு நபி கிடைச்சாங்க. ஆனா அல்லாஹ் அவங்களோட இருபத்தஞ்சு வயசுல எல்லா அன்பையும் பொழியக்கூடிய அன்னை கதீஜா அவர்களை அவங்களுக்கு மனைவியாக்கி கொடுத்து எல்லா பாசத்தையும் செல்வத்தையும் எல்லா விஷயத்திலையும் விட்ட இடத்த பிடிச்சதுங்கிற மாதிரி அவ்வளவு அன்பு செலுத்தக்கூடிய ஒரு கேரக்டர் வந்து அல்லாஹ் தந்தான். நமக்கும் தருவான், நம்ம தாய் தகப்பனுக்கும் தருவான். நமக்கான ஒரு அழகிய கட்டமைப்பை, ஒரு பாண்டிங்கை பெற்ற தாய் தகப்பனை நினைச்சு கண்ணீர் சிந்தக்கூடிய அழகிய பிள்ளைகளை இறைவன் அவங்களுக்கு தந்ததே பெரிய பாக்கியம்தான். இன்னும் கூட நம்ம பேணுதலோடு அவங்களோட கண்ணியத்துக்காகவும் அவங்களுடைய சந்தோஷத்துக்காகவும் இன்னும் கூட நம்மளை பேணுதலாக்கிக்கும் போது ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து நம்ம வளர முடியும், நிம்மதியான ஒரு கட்டமைப்பை சூழ்நிலைகளை உருவாக்க முடியும். எனவே லட்சியத்தோடு படியுங்கள். எனவே உங்க தாய் தகப்பனோட கண்ணுக்கு நீங்க குளிர்ச்சியா வரணும். என் பிள்ளை எப்படி படிக்கிறான், என் பிள்ளை பட்டம் வாங்கியிருக்கா, என் பிள்ளை ஆலிமாவாயிட்டா, என் பிள்ளை பத்து பேருக்கு நன்மை செய்யறா, என் பிள்ளை அஞ்சு பேரை காப்பாத்துறா, என் பிள்ளை பத்து பேருக்கு சாப்பாடு கொடுக்குறா, என் பிள்ளை சமூகத்துல அழகான சீர்திருத்த பணியை செய்யறா, மறுமைக்கான விஷயங்களை சம்பாதிக்கிறா, எங்களையும் சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போக போறா, கண்ணுக்கு அழகா நான் பிள்ளையை பத்தி வளர்த்தேன், நீ கண்ணுக்கு குளிர்ச்சியா இறைவன் எனக்கு ஆக்கி தந்திருக்கான். எனவே சிறப்பாக படியுங்கள். எனவே ஒரு லட்சியத்தோடு படியுங்கள். நான் வளர்ந்த ஆளாகி பத்து ஏழைகளுக்கு நான் சொந்த காசுல சாப்பாடு செஞ்சு போடணும், பசியாற்றும் திட்டத்தை நாங்கள்லாம் சேர்ந்து எடுத்து நடத்தணும் அப்படின்னு நியத்து வச்சு படியுங்க.
நிறைய விஷயங்கள் பேசணும்னு நினைச்சேன். பட் வந்து நம்ம டாபிக்கே வேற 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 இடத்துல ஓடி அப்படியே போயிடுச்சு. சுபஹானல்லாஹ். நீங்க எல்லாருமே ஒரு பக்கம் குடும்பத்தை உணரக்கூடிய, தாயின் காலடியில் சொர்க்கம் கிடக்கிறதுங்கிறத உணரக்கூடிய பிள்ளைகளா வந்தீங்கன்னா, இன்னொரு பக்கம் சமூகத்தை மிக சிறப்பாக தூக்கி நிறுத்தக்கூடியவங்களா தானா ஆயிருவீங்க. ஏன்னா நல்ல பிள்ளைகளால் இந்த சமூகம் வளர்த்தப்படும். இஸ்லாம் ஒரு பக்கம் பெரிய அளவுல உயரும் போது சரியும். அப்படி இருக்கும்போது நன்மையை விதைக்கக்கூடிய, தீமையை தடுக்கக்கூடியவர்கள் ஒரு சிறு அளவுல, ஒரு சிறு கூட்டம், ஒரு சிறு எண்ணிக்கை உள்ள கூட்டம் வருவார்கள். அவர்களால் நிச்சயம் நன்மை விதைக்கப்படும், தீமை தடுக்கப்படும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அந்த சிறு கூட்டத்துல இறைவன் உங்களையும் எங்களையும் சேர்த்து வைக்க வல்ல ரஹ்மான் கிருபை செய்யட்டும். துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். ஆமீன்.